Praise the Lord. அன்பர் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுதினமும் அவரை நோக்கி குரல் எழுப்புகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்பதை நாம் அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையில நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அல்லேலூயா. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, என்னை பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் சிலர் மிகுந்த வேதனையில இருக்கலாம். இன்னைக்கு நேற்றைய பொழுது எப்படியோ முடிஞ்சது, இன்றைய பொழுது எப்படி முடிய போதோ என்று இருக்கலாம். அல்லது சிலர் நேற்று இரவு படுக்கையில படுக்கும் பொழுது கூட இரவெல்லாம் படுக்கையில தலையணையில கண்ணீரை சிந்தி கவலையோடு இருந்தவங்களா இருக்கலாம். அதுக்கு காரணம், உங்க கவலைக்கு காரணம் பல்வேறு விதமான தேவைகள் இருக்கலாம். மகனுடைய திருமணமா இருக்கலாம், மகளுடைய திருமணமா இருக்கலாம், மகனுக்கு செய்ய வேண்டிய காரியமா இருக்கலாம், ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கலாம், எந்த காரியம் எந்த தேவை வேணாலும் இருக்கலாம். வீடு கட்டுறதா இருக்கலாம், மருத்துவமனைக்கு செலவழிக்கக்கூடியதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எனக்கு அன்பான சகோதரர்களே, நீங்க அந்த தேவைகளை பார்க்கும் பொழுது தேவைகள் உங்களுக்கு பெரிதாக மாறிவிடும். நீங்கள் தேவைகளை பார்க்கக்கூடாது. தேவைகளை உங்களுக்கு திருப்தியாக்குகிறவரை, தேவைகளை விட பெரியவரை, தேவைகளை திருப்தி உங்களுக்கு உண்டான தேவைகளை திருப்திப்படுத்துகிறவரை நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயம் நாம் பிழைப்போம். பிரியமான சகோதரர்களே, ஒரு வரலாற்று நிகழ்வை நான் உங்களுக்கு இந்த நேரத்துல சொல்ல விரும்புகிறேன். 1948வது வருடம் யூத ஜனங்கள் பழைய எருசலேம் நகரில அரேபியர்களாலே சிறை வைக்கப்பட்டார்கள். அரேபிய இராணுவத்தாலே அந்த யூத ஜனங்கள் எருசலேம் நகருக்குள்ளேயே சிறை வைக்கப்பட்டார்கள். யாரும் வெளியே போகவும் முடியாது, யாரும் உள்ள வரவும் முடியாது. அல்லேலூயா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில வருஷங்களுக்கு முன்னாடி கொரோனா காலத்துல வீட்டுக்குள்ளேயே நாம முடங்கி இருந்தோம் பார்த்தீங்களா? எந்த பொருளும் கிடைக்காம கஷ்டப்பட்டோம் இல்லையா? வெளியில போக முடியாம வர முடியாம இருந்தோம் இல்லையா? ஏறக்குறைய அதே மாதிரி ஒரு நிலை. அந்த பழைய எருசலேம் நகருக்குள்ளேயே அந்த ஜனங்கள் சிறை வைக்கப்பட்டார்கள். யாரும் உள்ள வரவும் முடியாது, யாரும் வெளியில போகவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல அந்த ஜனங்களுக்கு அவர்கள் சிறை வைக்கப்பட்டவர்களாக இருந்ததுனால அவங்களுக்கு போதிய உணவு, தண்ணீர் எதுவுமே கிடைக்கல.
மிகுந்த வேதனைக்குள்ளானார்கள் அவங்க. அப்ப அவங்க ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினார்கள். அவர்கள் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பின பொழுது ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அந்த மக்களுக்கு 2 முறை மழை பெய்ய செய்தார். அந்த மழை பெய்ததனுடைய விளைவு அந்த ஜனங்களுக்கு சடுதியிலேயே, அதாவது அந்த இரவுல மழை பெஞ்சது, அந்த இரவிலேயே அவங்க அதிகாலையில பார்க்கிறாங்க, காளான் முளைத்திருந்தது. அந்த காளான் பார்ப்பதற்கு அது சதைப்பற்று உள்ளதாகவும் நீர் சத்து உள்ளதாகவும் நல்ல ஊட்டச்சத்து உள்ளதாகவும் அது இருந்தது. அந்த காளானை கண்டவர்கள் அதை பறித்தார்கள். பறித்து உண்டார்கள். உண்டவர்கள் அத்தனை பேரும் புதிய பலத்தை அடைந்தார்கள். அவர்களுடைய தாகம் தீர்ந்தது, உற்சாகம் அடைந்தது, சரீரம் உற்சாகம் அடைந்தது. பசியாறினார்கள். பசியே இல்லாம இருந்தாங்க அவங்க. எது வரையில தெரியுங்களா? அவர்களுக்கு தேவையான உணவு, வழக்கமான உணவு கிடைக்கிற வரையில, அவர்களுடைய சிறை இருப்பு மாறுகிற வரையில ஆண்டவர் அவர்களை அதிசயமான விதத்திலே அவர்களை பராமரித்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அவரை நோக்கி குரல் எழுப்புகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இப்படி ஒரு அதிசயத்தை செய்கிறவராக, பராமரிக்கிறவராக அவர் இருக்கிறார். நாம பல தருணங்கள்ல செய்யற காரியம் என்னன்னா, நமக்கு உதவி செய்யும்படிக்கு நம்ம காத்திருக்கிற நம்முடைய ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கிறதே இல்லை. பாருங்களேன், அவரை நோக்கி பார்க்கிறது இல்லை. மாறா எனக்கு உதவி யாரிடத்துல இருந்து வரும், யாரை நோக்கி போகணும், ஏதாவது ஒரு மனுஷனை தான் அவருடைய அந்த தயவை தான் தேடிட்டு இருக்கிறோம். அந்த மனிதனுடைய வாசலை தான் போயிட்டு காத்து கிடக்கிறோம். திருப்தியா கிடைக்குதா? கிடைக்காது. மனுஷனிடத்துல இருந்து கிடைக்கல. எனக்கு அன்பானவர்களே, நீங்க நம்பிக்கையா யாருடையாச்சும் தேடி போயிருப்பீங்க. நண்பர்கள் இருக்கிறாங்க, உறவினர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி தேடி இருப்பீங்க. அவங்க வாசல்ல காத்து இருப்பீங்க. ஆனா தோற்றுதான் போவீங்க. உங்களுடைய முயற்சியினால, உங்களுடைய செல்வாக்கினால, உங்களுடைய உறவுகளிடத்திலிருந்து நீங்க உதவியை பெற்றுக்கொள்ளணும், விடுதலை பெறணும்னு சொல்லி முயற்சி செஞ்சீங்கன்னா உங்க பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசாகும். அல்லேலூயா. எதுவானாலும் பிரியமானவர்களே, உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுடைய விண்ணப்பத்தை ஒப்படைங்க. உங்களுடைய கண்ணீரை அவர் சமூகத்துல மட்டும் சிந்துங்க. அவர் உங்களுக்கு தயவு செய்வார். அல்லேலூயா. பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, எகிப்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்க பார்வோன், மன்னிக்கணும், எருசலேம் நகரத்துக்குள்ள அவங்க அடிமைகளா சிறை வைக்கப்பட்டிருந்தாங்களே, அவங்க சிறை வைக்கப்பட்டிருந்த அந்த சிறையிருப்பின் நாட்களிலேயே அவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைத்தது பாருங்க. ஆண்டவர் செஞ்சார் பாருங்க. அந்த அரபு தேசத்தார்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, இவங்க இப்படியே பட்டினி கிடந்து சாகட்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அப்படிதானே? அப்படிதான் சிறையிருப்பு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஜனங்களோ, தேவ ஜனங்களோ ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புனதுனால நல்ல உணவை சாப்பிட்டாங்க. இப்ப அரேபியர்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கும், என்ன இந்த ஜனங்க எப்படி இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்குது, எப்படி இவங்க உற்சாகமா இருக்கிறாங்க என்று அவங்க எண்ணி இருப்பாங்க. எனக்கு அன்பானவங்களே, நீங்க ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பீங்கனாக்கா உங்களை சுத்தி இருக்கிறவங்களாம், உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும்படிக்கு தெய்வம் செய்வா. Praise the Lord. Hallelujah. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, 1 சாமுவேல் புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். 23வது அதிகாரத்துல அங்க என்ன நடக்குது அப்படின்னா, தாவீது பாலைவனத்தில் பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருந்தார். 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீது பாலை நிலத்தில் பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருந்தார். மலை நாடான சீபு பாலை நில பகுதிகளில் தங்கியிருந்தவரை சவுல் ஒவ்வொரு நாளும் தேடியும் கடவுள் அவரை அவரிடம் ஒப்புவிக்கவில்லை. இது என்ன விஷயம்? இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன? தாவீதை சவுல் கொலை செய்ய முயற்சிக்கிற ஒரு தருணம். தாவீதை சவுல் கொலை செய்வதற்காக தேடுகிறார். ஆனா சவுலுடைய கைகளில தாவீது சிக்கவே இல்லை பாருங்க. அப்படி தாவீது சவுலுடைய கைகள்ல சிக்காம சிபு என்கிற அந்த மலைப்பாங்கான பகுதியில அவர் மறைந்திருக்கிறார். சிபு என்கிற மலைப்பாங்கான அந்த பகுதியில தாவீது சவுலுக்காக பயந்து மறைந்து ஒளிந்திருக்கிறார், தன் ஜீவனை காத்து கொள்ளும்படிக்கு. ஆனா அங்க என்ன பிரச்சனை தாவீதுக்கு அப்படின்னா, தாவீது மட்டும் கிடையாது, தாவீதோட 600 வீரர்கள் இருக்கிறாங்க. தாவீதோட 600 வீரர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் ஏறி வந்த குதிரை இருக்கிறது, மிருக ஜீவன்கள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் வேண்டிய உணவும் தண்ணீரும் அங்க இல்லை. அல்லேலூயா. இதுக்கெல்லாம் வேண்டிய உணவும் தண்ணீரும் அவங்களுக்கு இல்லை பாருங்க. வெளியே இப்ப நான் சொன்னேனே, 1948 எருசலேம் நகரத்துல யூதர்கள் சிறை வைக்கப்பட்டாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி தாவீது வெளியே போக முடியாம இருந்தார். அவங்களுக்கு அந்த இடத்துல உணவும் இல்லை, தண்ணியும் இல்லை. அப்பதான் தாவீது என்ன செய்யறாரு, 23வது சங்கீதம் அவர் அது பாடுகிறார். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறைவில்லை.
பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார், அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார்னு பாடுறாரு பாருங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் தானே? பல சகோதரர்களுக்கு இந்த சங்கீதம் ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த சங்கீதம் எந்த பின்னணியில இருக்கிறது அப்படிங்கறத பார்த்தோம்னா இந்த சங்கீதம் இன்னும் நல்லா நம்ம ஆர்வமா படிக்க ஆரம்பிப்போம். இந்த சிபு மலைப்பாங்கான பகுதியில தாவீது மறைந்திருந்த பொழுது, பசியா இருந்த பொழுது தேவனை நோக்கி அவர் பாடுகிற பாட்டு தான் இப்ப இந்த விசுவாச அறிக்கை தான். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவரே என் ஆயர், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். The Lord is my shepherd. நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னு பாடுகிற அந்த சங்கீதம் எவ்வளவு அதிசயமான காரியத்தை விளைவித்தது அப்படின்னா, ஆண்டவருடைய இரக்கத்தை அவருக்கு சம்பாதித்து கொடுத்தது. அல்லேலூயா. பாக்குறாங்க, அதே மாதிரி அங்க பனியும் மழையும் பெய்து அந்த இடத்துல என்னவா இருந்ததுதான், ஒரு புற்கள், ஒரு விதமான புல் தோன்றியிருந்தது. எப்படி 48வது வருஷத்துல ஒரு காளான் தோன்றினதுன்னு நான் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி ஒரு விதமான புல் தோன்றி இருந்தது. அந்த புல் சதைப்பற்றுள்ளதாகவும் தாகம் தீர்க்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. அதை பறித்து தாவீதும் தாவீதினோடு வந்த அவருடைய நண்பர்களும் அந்த அவருடைய பணியாளர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டாங்க. தாவீதினுடைய குதிரைகள் சாப்பிட்டன, தெம்பு வந்தது. அல்லேலூயா. சரீரம் பலன் அடைந்தது. தொடர்ந்து முன்னேறி செல்வதற்கு அது உதவியா இருந்தது. எனக்கு அன்பானவர்களே, இப்படிப்பட்ட தயவு கிடைத்தது நிமித்தம் தான் தாவீது என்ன செய்யறாரு? இன்னும் விசுவாசமா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு அஞ்சிடேன் என்று தாவீது சொல்லுகிறார். Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, உங்க சூழ்நிலையில உங்க கவலையை பேசாதீங்க, உங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. கர்த்தரே உங்களை பராமரிக்கிற தேவனாய் இருக்கிறார். Praise the Lord. அல்லேலூயா. அவரே உங்களை நடத்துகிறவரா இருக்கிறார். உங்க குரலை நீங்க அவரை நோக்கி எழுப்புங்க, உங்க கண்ணீரை அவர் பாதத்துல சிந்துங்க. இன்றைய நாளின் தேவைகள் எல்லாம் அவர் உங்களுக்கு சந்தித்து உங்களை திருப்தியாக்குவார். Praise the Lord. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம். இப்பொழுது உமது மகிமையும் உமது பேரிரக்கமும் உமது பிள்ளைகளுக்கு வெளிப்பட வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவரே, நீர் இரக்கத்தில் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆண்டவரே, நீர் மிகுந்த இரக்கம் உள்ளவர், பரிபூர்ணமான நன்மைகளை உடையவர். உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்திலே தேவரீர் எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களை மன்னித்தருளும் சுவாமி. தகப்பனே, என் ஜனங்களுக்காக உங்க சமூகத்தில் வருகிறேன். இன்றைக்கு கவலையோடு இருக்கிறவர்கள், வேதனையோடு இருக்கிறவர்கள் யார் யாரோ தகப்பனே, நீர் உமது அனுக்கிரகத்தை, உமது அருள் கரத்தை அவர்கள் மீது நீட்டி, நீர் தாவீதை பராமரித்தது போல இன்றைக்கு உம்முடைய ஜனங்களுக்கு தேவையானதை, உம்மை நோக்கி குரல் எழுப்புகிறவர்களுக்கு அவருடைய கண்ணீருக்கு பதில் தரும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். தேவையானதை தந்தருளும் சுவாமி. வியாதியில் இருக்கிறார்களோ அவர்களை ஆரோக்கியப்படுத்தும். பணப்பற்றாக்குறையில் இருக்கிறார்களோ நிறைவான செல்வத்தை கொடும். திருமண காரியம், வேலை வாய்ப்பு, எந்த காரியத்தின் நிமித்தம் உங்களை நோக்கி குரல் எழுப்பினாலும் இப்பொழுது நீர் அவர்களுக்கு பதில் தரணும் ஆண்டவரே. தகப்பனே, நீங்க உதவி செய்யக்கூடிய தேவன், கிருபை உள்ள தேவன் என்று, நீர் பராமரிக்கிற தேவன் என்று நான் போதித்திருக்கிறேன். உமது பிள்ளைகள் விசுவாசிக்கிறார்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு விசுவாசித்தபடியே ஆகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.